அன்பர்களே, இப்போ நம்ம மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மீன ராசியில் என்னென்ன நட்சத்திரம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, புரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் வரும். இப்போ பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி குருவானவர் 14 மே 2025 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆவார். ராகு கேது 18 மே 2025 ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கும், கேது கன்னியிலிருந்து சிம்மத்துக்கும் பயிற்சி ஆவார். சனி 29 மார்ச் 2025 கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆவார். இப்போ குரு சுகஸ்தானத்திலையும், கேது சத்ருஸ்தானத்திலையும், ராகு போகஸ்தானத்திலையும், சனி ஜென்ம ராசியிலையும் சஞ்சாரம் பண்ணுவாங்க. குரு சுகஸ்தானத்திலிருந்து 8ஆம் வீடு, 10ஆம் வீடு, 12ஆம் வீட்டை பார்ப்பார். பொதுவாகவே 4ஆம் இடத்து குரு அப்படின்னாலே நாய்படாத பாடு, சுமாரான பலன்தான் அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு கருத்து உண்டு. ஆனால் ராசி அதிபதி குரு கேந்திர பலம் பெற்றிருக்கார். இதுக்கு என்ன பலன் அப்படின்னா ராஜயோக அமைப்பு. அதாவது ராசிக்கும் 10 உடையவன் 4ல் வந்து உட்கார்ந்துருக்கார். இப்போ இது என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தாருன்னா, சொந்த வீடு வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாள் முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு சொந்த வீடு அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குவீர்கள். சிலர் மனை வாங்குவீர்கள். அப்புறம் சுகத்துக்காக வேண்டி செலவு செய்வீங்க. இப்போ புது ஏசி வாங்குறது, புது வாஷிங் மிஷினு, புது ஃப்ரிட்ஜு, புது டிவி இதெல்லாம் வாங்குவீங்க. சுப விரயங்கள் ஏற்படும். ஏன்னா 12ஆம் வீட்டை குரு பார்க்குறாரு, அங்கே ராகு இருக்கிறாரு. சுகத்துக்காக வேண்டி செலவு பண்ணணும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். பத்துக்குடையவன் 10ஆம் வீட்டை பார்ப்பதால் உத்தியோகத்தில் பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில் நல்ல வேண்டிய இடமாற்றம் கிடைக்கும். நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இப்போ குரு 8ஆம் வீட்டை பார்ப்பதால் இது நாள் வரை இருந்த தடைகள் விலகும்.
கேது 6ல் இருக்கார். அவர் என்னென்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, பகைவரை வெல்லுவீர்கள், கடன் தொல்லை குறையும், வழக்கில் வெற்றி கிடைக்கும். இப்போ ராகு 12ல இருந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, வீண் அலைச்சல்களை கொடுப்பார். குருவின் பார்வையில் இருக்கிறதுனால 12ஆம் இடம் ராகு வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்தவருக்கு வெளிநாடு கண்டிப்பாக போகலாம். இப்போ சனி ஜென்மத்தில் இருக்கார். ஜென்ம ராசியில் ஜென்ம சனி, ஏழரை நாட்டு சனி என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோன்னா, சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்துவார். எல்லா காரியத்திலையும் தடையும் தாமதத்தையும் கொடுப்பார். அதனால் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்யணும். அப்புறம் ராசியில் இருக்கக்கூடிய சனி, அதாவது ஜென்ம சந்திரனை கோச்சார சனி தொடுறார். அப்படின்னா இதுக்கு என்ன பலன்னா, மன குழப்பத்தை கொடுப்பார், மன உளைச்சலை கொடுப்பார், மன தடுமாற்றத்தை கொடுப்பார், கோபம் அதிகரிக்கும், எரிச்சல் அதிகரிக்கும். அப்போனா என்ன பண்ணணும்னா பொறுமையாக இருக்கணும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்ல மாதிரி ரொம்ப பொறுமையாக பேசாமல் இருக்கணும். அப்புறம் ராசியில் உள்ள சனி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அதிகமாக செலுத்தணும், உடற்பயிற்சி செய்யணும். சனி கலத்திரஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அதனால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு வரும், முரண்பாடு வரும், சண்டை சச்சரவெல்லாம் வரும். அதனால் விட்டு கொடுத்து போகணும். சனி வந்து 10ஆம் வீட்டையும் பார்க்கறதுனால வேலை சுமை கடுமையாக இருக்கும். ஆனால் தொழில் செய்பவருக்கு கடின உழைப்பு மூலமாக முன்னேறலாம். ஏன்னா குருவும் பார்க்குறாரு 10ஆம் வீட்டை. இப்போ வந்து சனி வந்து வாழ்க்கையின் பாடத்தை உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்பார். ஓகேயா? இப்போ வந்து மொத்தத்தில் பார்த்தோன்னா சர்ப்ப கிரகங்கள் வந்து நல்ல பலனை கொடுக்கும். ராகு கேது நல்ல பலனை கொடுக்கும். குருவும் வந்து ஓரளவு நல்ல பலன் கொடுப்பார். ஆனால் சனி வந்து கெடு பலனை தான் கொடுப்பார். ஆனாலும் கடந்த காலத்தை விட இப்போ நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா கடந்த காலத்தில் குரு வந்து மறைஞ்சிட்டாரு 3ஆம் இடத்துல. சனியும் பார்த்தோன்னா வந்து விரய சனி தான். அப்புறம் வந்து சர்ப்ப கிரகங்களும் பார்த்தோன்னா ராசிலேயே இருந்தது. அதனால் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து போன டைமை விட இந்த டைம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு எத்தனைன்னா 72%.
இது வந்து பொது பலன் தான். சுய ஜாதகம் நல்லா இருக்குது, சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தியில் நல்லா இருக்குது, ஜாதகமும் நல்லா வலிமையாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த கெடுபலன்கள் வராது. ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய கெடுபலன்கள் கண்டிப்பாக வராது. நான் என்னுடைய Whatsapp நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து என்னைய தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மந்த்லி மந்த்லி ராசி பலன் வீடியோ ரிலீஸ் பண்ணுவேன். இப்போ வந்து 4 கிரகத்தை வச்சு தான் நான் பலன் சொல்கிறேன். இப்போ மந்த்லி ராசி பலனில் 9 கிரகம் வந்துடும். அப்போ வந்து பலன் வந்து இதை விட துல்லியமாக இருக்கும், கொஞ்சம் டீட்டெயிலாக பலன் சொல்லலாம். சரி, ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன்.